வாழ்வாதத்தை மேற்கொள்வதற்காக கடற்படையினர் சென்ற போது அங்கு சில இக்கட்டான முறம்பட்டு அங்கு ஒரு கடற்படை வீரர் உண்மையாகவே அங்கு மரணம் ஆகிருக்கிறார் அதுக்கு எமது மீனவர் மக்கள் சார்பிலும் முள்ளது சங்கங்கள் சார்பிலையும் அனிதாபம் ஒன்றை நாங்கள் உண்மையாக அதிரிக்கிறோம் ஏனென்று கேட்டால் உண்மையாகவே எங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்காக அந்த இந்திய நிலுவைப்படகை தடுப்பதற்கு அந்த கடல் பிரதேசத்திற்குள் ஜால் மாவட்ட கடல் பிரதேசத்திற்கு சென்றிருக்கிறார் ஆகவே எப்படியான ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது எங்களோட வாழ்வாதாரம் அளிக்கப்படுகிறது ஆகவே இந்தியா நிலுவப்படகுகள் அத்துமீறி பல முறை நாங்கள் கதைத்தும் எமது மாவட்டத்தில் எமது வளத்தை அளிக்கிறதுக்கு இருந்து வந்திருக்கிறார்கள் அதில் கருத்தாக காரக்குடி நாகப்பட்டினம் இந்த பிரதேசங்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு உண்மையாகவே எங்கட் தங்கட வளங்களை அழித்து எமது பிரதேசத்தில் அதிகமான படகுகளை விட்டு எமது வளத்தை அழிக்கிறது நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லாத ஒரு விடயம் அதைவிட இன்றைக்கு அந்த கடற்படை வீரன் எங்கடம் வருங்கால சந்தைகள் வாழ்வதற்காக அந்த பிரதேசத்தில் இந்த படகுகளை கைது செய்து எமது வாழ்நாதத்தை மேற்கொள்வதற்காக சென்ற போது எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தில் அவர் மரணமடைந்தது அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் அவருடைய மனைவி என்ன இருக்கிறார்கள் ஆகவே இதை கவனத்தில் எடுத்து வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளும் அதிகாரிகள் இப்படி இழக்கும் போது எமது மாவட்டத்தில் சில அழிவுகள் ஏற்படுகிறதுக்கு ஒரு சாத்திய கூடியிருக்கு ஆகவே இதை கருத்தில் கொண்டு இந்தியா தமிழ்நாட்டு எம்பிமாருக்கு நாங்கள் சொல்வது என்ன கேட்டால் நீங்கள் பொக்குள் கொடி என்று சொல்லி எமது ஒட்டுமொத்தத்தை அளிக்கிறீர்கள் அதைவிட நீங்கள் பொக்கல் கொடி சொல்லாமலே எம்மை அழைத்து விட்டு நீங்கள் இந்த பிரதேசத்தில் வந்து வாழ்றது மேலாக இருக்குமா என்னது மீனவர்கள் சார் நாங்களும் பல முறை உங்களிடம் கேட்டோம் ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் இல்லை என்ன கஜதைவில் வந்து உங்களோட கரைக்கும் நாங்கள் உடனடியாக நிறுத்துறாமல் இந்தியா யாழ் மாவட்ட தூதகர் சொன்ன ஆனால் இதுவரைக்கும் எதுவும் நடக்கவில்லை மகஜர் கொடுக்குறோம் ஆனால் இது நடக்கவில்லை கொழும்பில் போய் தண்டு கதைத்தோம் நடக்கவில்லை ஆகவே இதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்வோம் என்னென்னு கேட்டால் இப்படியான இழப்புகள் வராமல் இப்படியான ஒரு வீரர்களை நாங்கள் இழக்கிறது எமது மாவட்டத்துக்கு ஒரு இழப்பை சந்திக்கிறதாகும் இலங்கையில் இப்படியான அதிகாரிகள் நாங்கள் தேடி எடுப்பதும் சரியான ஒரு கட்சத்தை துன்படுத்துறது ஆகவே தரமான ஒரு கடற்படையினை நாங்கள் இழந்ததை எமது மீனவர் மக்கள் எல்லாரும் நாங்கள் உண்மையாகவே கவலையாக தெரிவிக்கிறோம் அந்த குடும்பத்துக்கு எங்கள் மீனவர் நாங்கள் மனவரி அத்தோடு நாங்கள் இலங்கை ஜனாதிபதி அவர்களையும் எமது கௌரவ கடத்தொழில் அமைச்சரையும் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால் தீர்வை பெற்று இந்த இரண்டு இரண்டு நாடுகளும் மீனவர்கள் மத்தியில் நாங்கள் ஒரு கருத்து பேசுவதற்கு உடனடியாக ஒழுங்கு செய்து எமது மாவட்டத்திலேயோ அல்ல இலங்கையிலேயே அல்லது இந்தியாவுக்கா சென்று இந்த எமது தமிழ் எம்பிமாரை அந்த மீனவர்களையும் சந்தித்து ஜனாதிபதியை சந்தித்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு இருக்கிறது நடவடிக்கை எடுக்கணும் அது என்று சொன்னால் இன்னும் அழிவுகளை நாங்கள் நிறைய சந்திக்க வேண்டிய நிபந்தனைகள் ஆகவே எங்களின் பால்வாரத்தை மேற்கொண்ட கொள்வதற்காக சென்ற கடற்படையினருக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களின் அனுலாபத்தையும் எங்களது கண்ணீரையும் அந்த குடும்பத்துக்கு தெரிவித்துக் கொண்டு இதுவரைக்கு என் பிரதேசத்தில் மத்தவன் பகுதியில் வந்து இருக்கிறார்கள் அவர்கள் கூடிய பாகம் பாரத எங்களுக்கிடம் ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் இனத்தை அழிக்கிறதுக்காக அந்த கடல் அடிக்கும் நேரத்தில் அழித்து அள்ளி கண்டு போறார்கள் அது கூட நாங்கள் கடற்படை இறக்காத நேரத்திலும் எங்களோட படகுகள் இறக்காத நேரத்திலும் அவர்கள் செய்திருக்கிறார்கள் இடங்கள் ஆகவே இத்தொழில் வளம் அளிக்கப்படுகிறது உண்மையாகவே இன்று நாங்கள் ஒரு வலை அவற்றின் மடியிலிருந்து எங்களை வலை போக இருந்தால் நாலு லட்சம் இந்த மாவட்டத்தில் இந்த நாலு லட்சத்தால் எமது அடுத்த வான்வாதம் கொண்டு போக இல்லாம இருக்கு விட நீங்க கேட்டது மாதிரி இலங்கை சட்டவிரோதமான தொழில் உண்மையாகவே அதிகரிக்க போது இது சம்பந்தமாக நாங்கள் பலமுறை முறை எல்லாருக்கும் அதிகப்படுத்தியிருக்கிறோம் இது கவனத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது அதைவிட மாவட்ட டிசிடி மீட்டிங்களை நாங்கள் தெரியப்படுத்தியிருக்கிறோம் அதை விட நாங்கள் கௌரவ நீதிமன்றத்திலும் நாங்கள் ஒரு வழக்கு தாக்குதல் செய்திருக்கிறோம் எமக்கு நியாயம் தர என்று எல்லாரிடமும் நாங்கள் சென்று எங்களுக்கு இதுவரைக்கும் பத்து வருஷமாக இந்த தீர்வுகளும் இல்லை பல ஆர்ப்பாட்டங்கள் பல உண்ணாவிரதங்கள் மத்தியிலும் எங்களுக்கு எந்த தீர்வுகளும் கிடைக்கவில்லை ஆகவே அதையும் நாங்கள் நீதிமன்றம் ஊடாக எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும் எங்களோட மீனவ மக்களுக்கு இந்த இந்தியா நிறுவப்படகு அளிக்கிற மாதிரி உண்மையாகவே எங்களோட கலர்வளத்தை இங்கேத்திய இலங்கை சட்டவிரோதமான தொழில்களும் அளிக்கப்படுகிறது உண்மையாகவே இந்த குஞ்சு மீன்களை பிடித்து அதையும் கவனத்தில் எடுத்து கௌரவ கடந்த அமைச்சர் ஜனாதிபதியும் அதுக்குரிய அதிகாரிகளுடன் கதைத்து எங்களுக்கு இந்த மீனவ மக்களின் பிற்கால வாழ்வாதாரத்தை மேற்கொள்வதற்கு நல்ல ஒரு முடிவெடுத்து தரணும் என நான் கேட்டுக்கொள்கிறேன்